புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டுக்கு மட்டும் இல்லாமல் பல வகையிலுமே சிறப்பு பெற்ற ஒரு அற்புதமான மாதம். மேலுமே இந்த மாதத்தில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், இந்த மாதத்தில் நம்ம வழிபாடுகள் செய்வதனால நமக்கு கிடைக்கும் பலன்கள் என்ன, மேலுமே இந்த டைம்ல ஏன் நம்ம முக்கியமாக அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற கேள்வியுமே பல பேர்த்திட்டையுமே இருக்கும். அப்படிப்பட்ட கேள்விக்கு எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக பதில் சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம Iniyaval Urchagam சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதத்தில் வரும் ஒவ்வொரு விரத நாளுமே ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. புரட்டாசி மாதத்தோட அனைத்து நாட்களுமே விரதம் இருந்து பெருமாளை வழிபட முடியாதவங்க கூட சனிக்கிழமையில் மட்டுமாவது நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டாலே பெருமாளோட முழு அருளுமே உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே சனி பகவானோட அருளும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கான ஒரு அற்புதமான மாதம் அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரியும். ஆனால் கூட இதையும் தாண்டி இந்த மாதத்திற்கு வேற என்னென்ன சிறப்புகள் இருக்கு, புரட்டாசி மாதத்தோட அனைத்து நாட்களுமே ரொம்ப முக்கியமானது அப்படின்னா கூட நம்ம எந்தெந்த நாட்கள்ல என்னென்ன வழிபாடுகள் செய்வதனால நமக்கு என்னென்ன பலன்கள் முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம எல்லாமே விளக்கமாக பார்க்கலாங்க. புரட்டாசி மாத வழிபாடும் அதோட சிறப்புகளுமே ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ந்தது. ராகு கேதுவால பார்த்தீங்களா ஜாதகத்தில் இருக்க கால சர்ப தோஷம், நாக தோஷம், மாங்கல்ய தோஷம், தார தோஷம் போன்ற பல சர்ப சாப தோஷங்கள் யாவுமே புரட்டாசி மாதம் கருட வழிபாடு செய்வதனால சூரியனை கண்ட பனி போல பறந்து ஓடுங்க. மேலுமே இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்குமே ஜாதக அமைப்பின்படி சனி புதன் தஸ் திசை நடக்கிறவங்க இந்த புரட்டாசி சனிக்கிழமைகளில் எள் நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபட தடைகள் அனைத்துமே நீங்கும், பாவங்களுமே நீங்குங்க, புண்ணியம் சுபயோக சுபங்களுமே உங்களுக்கு கூடி வரும். திருப்பதி ஏழுமலையான குலதெய்வமாக கொண்டிருக்கிற குடும்பங்கள்ல புரட்டாசி மாதம் மாவிளக்கு ஏற்றி திருவாரதனம் செய்வது ரொம்ப வழக்கங்க. இந்த புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாளை வழிபட்டாலே எல்லாவித கஷ்டங்களுமே நீங்கும், வளமான வாழ்வுமே நமக்கு கிடைக்கும். பெருமாளோட அருள் பெற உகந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதமானது திகழுதுங்க. புரட்டாசி மாதத்தை யமனோட கோரை பற்களுள் ஒன்றாக அக்னி புராணமுமே சொல்லப்படுது. யம பயமுமே நீங்கும், துன்பங்கள் விலகவும் இந்த புரட்டாசி மாதத்துல காக்கும் கடவுளான விஸ்வ விஷ்ணுவை நீங்க வழங்கி வர்றது ரொம்ப ரொம்ப புண்ணியங்க. புரட்டாசி சனிக்கிழமைகள்ல யாருக்குமே கடன் கொடுக்கவும் கூடாதுங்க, வாங்கவும் கூடாது. ஆனால் தர்மம் நிறைய நீங்கள் செய்யலாம். அதனால நல்ல ஒரு மாற்றம் உங்களோட வாழ்க்கையில இருக்கும். புரட்டாசி சனிக்கிழமையில காகத்திற்கு நீங்கள் ஆலை இலையில எள்ளும் வெல்லமும் கலந்த அன்னம் வைத்தாலே சனியின் தாக்கமானது முழுமையாக நீங்கும். புரட்டாசி சனிக்கிழமை இன்னைக்கு சிவாலயங்களுக்கு சென்று சனி பகவானை வழிபட்டு வணங்கினாலே சனி தோஷங்களானது விலக ஆரம்பிக்கும். புனிதமிக்க புரட்டாசி மாதத்துல வரும் விரதங்கள் புண்ணிய பலன்களை அதிக கொடுக்கும்.
மேலுமே சேஷ்டா விரதம், மகாலட்சுமி விரதம், தசவதார விரதம், கதவழி கௌரி விரதம், ஆனந்த விரதம், பிரதமை நவராத்திரி பிரதமை, சஷ்டி லலிதா விரதம் போன்ற எல்லாமே இந்த மாதத்துல ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. சூரிய பகவானோட இச்சா ப சக்தியாகிய உஷா தேவியிடம் சூரியனுக்கு புத்திரனாக இச்சையின் வடிவமான சனீஸ்வரன் தோன்றினார் அப்படிங்கிறது புராணம். இதனால புரட்டாசி சனிக்கிழமை வழிபாட்டிற்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. புரட்டாசி மாதத்துல பித்ரு தேவதை வழிபாடு, இறை வழிபாடு, சக்தி வழிபாடு என அனைத்து அம்சங்களையுமே அடங்கியிருக்குங்க. பித்ருக்களை வழிபடும் மகாலயம், பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் நவராத்திரி இவை எல்லாமே சேர்ந்து புரட்டாசிக்கு இன்னும் பெருமை சேர்ப்பது. பெருமாளோட அம்சமாக சொல்லப்படுவதான் புதனுடைய வீடு கன்னி. இந்த கன்னி ராசியில சூரியன் அமர்வது இந்த புரட்டாசி மாதத்துல தாங்க. ஆகவேதான் இந்த மாதத்துல பெருமாளுக்கு வேண்டிய பஜனைகள், பிரம்மோற்சவங்கள் நடைபெறும். புதனுக்கு நட்பு கிரகம் சனி பகவான். அதனாலதான் புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமைகள் ரொம்ப ரொம்ப விசேஷமாக நம்ம கொண்டாடுறோம். புரட்டாசி மாத திருவோணம் திருப்பதி மலையப்ப சுவாமி தன்னை வெளிப்படுத்தி கொண்ட தினம் அப்படிங்கிறதுனால புரட்டாசி சனிக்கிழமையிலோ சனி பகவான் அவதரித்து புரட்டாசிக்கு முக்கியத்துவம் தந்து விட்டாரு. அதன் காரணமாகத்தான் சனி பகவானால ஏற்படும் கெடு பலன்கள் எல்லாமே குறைய காக்கும் கடவுளான திருமானை வணங்குவது மரபாகிவிட்டதுங்க. இதற்காகத்தான் புரட்டாசி சனி விரதத்தை பக்தர்கள் வழி வழியாக கடைபிடித்து விட்டு வராங்க. புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு தளியல் போடுவது வழக்கம். முடியாதவங்க ப ஒன்றாவது அல்லது ஐந்தாவது சனிக்கிழமையிலாவது போடுவாங்க. பெருமாள் பாயாச பிரியர் அப்படிங்கிறதுனால பாயாசம் செய்வது இந்த பெருமாள் வழிபாட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ந்த ஒரு விஷயமாக சொல்லப்படுது. மேலுமே தொடர்ந்து நீங்கள் இதெல்லாமே செய்யும் போது உங்களோட வீட்டில் பல்வேறான மாற்றங்கள் ஏற்படுங்க. புரட்டாசி மாதம் பார்த்தீங்களா பல்வேறு சிறப்புகள் கொண்டது. சிவபெருமான், விஷ்ணு, அம்மன், விநாயகர் வழிபாடு புரட்டாசியில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடைபெறும். புரட்டாசி அப்படிங்கிறதுமே நமக்கு அனைவருக்குமே முதல்ல ஞாபகம் வருவது திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு தாங்க நினைவுக்கு வரும். அதனால தான் புரட்டாசி மாதத்தை பெருமாள் மாதம் அப்படின்னு கூட நம்ம சொல்கிறோம். புரட்டாசி மாதம் சனிக்கிழமைகளில் மேற்கொள்ளப்படும் விரதம் மிக மிக சக்தி வாய்ந்ததுங்க. புண்ணியம் தரும் புரட்டாசி மாதம் நான் புதன்கிழமையானது பிறந்திருக்கு. இந்த ஆண்டு செப்டம்பர் இருபது, இருபத்தி ஏழு, அக்டோபர் நாலு, பதினொன்று என புரட்டாசியில் நான்கு சனிக்கிழமையானது வருதுங்க. இந்த நாலு சனிக்கிழமையிலும் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது நமக்கு புண்ணியத்தை பல மடங்கு கொடுக்கும். அப்படின்னா கூட பெருமாள் பக்தர்கள் புரட்டாசி மாதம் முழுவதுமே வழிபாடு செய்வதை வழக்கத்திலையும் வைத்திருக்காங்க. மேலுமே விரதம் இருப்பாங்க, அசைவத்தை உட்கொள்ள மாட்டாங்க. இந்த காலகட்டத்தில் ஏன் அசைவம் முக்கியமாக சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல் பார்த்தோமா, இந்த காலகட்டம் பார்த்தீங்களா வெயிலும் மழையும் அதிகமாக இருக்கும். அதனால பார்த்தீங்களா இந்த பூமி சூட்டை தணிக்கிறதுக்கு அந்த வெப்பத்தை வெளியிடும். அந்த வெப்பம் பார்த்தீங்களா நமக்கு பல்வேறான நம்மளோட உடலில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் பார்த்தீங்களா இந்த டைமில் அசைவம் சாப்பிடும்போது நமக்கு எளிதில் ஜீரணம் ஆகாது. இதனால் உடலில் பல்வேறான மாற்றம் ஏற்படும். அதனால தான் இந்த மாதத்தில் முக்கியமாக விரதத்தை அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்காங்க. புரட்டாசி சனிக்கிழமை விரதம் தவிர ஆனந்த விரதம், ஏகாதசி விரதம் உள்ளிட்ட ஏராளமான விரதங்கள் இருக்குங்க. புரட்டாசியில் பெருமாளுக்கு இணையாக சிவபெருமானுக்குமே வழிபாடானது நடத்தப்படுவாங்க.
அதே போல தாங்க அம்பாளுக்கும் உகந்த நவராத்திரி வருகிற இருபத்தி மூணாம் தேதி முதல் அக்டோபர் ஒன்றாம் தேதி வரைக்குமே ஒன்பது நாட்கள் வழிபாடும் புரட்டாசியில் வர இருக்கு. அதோடு லலிதா சஷ்டி விரதம், உமா மகேஸ்வரி விரதம், கேதார கௌரி விரதம் ஆகியவை எல்லாமே அம்பாளுக்கு உகந்த புண்ணிய ஒரு தினங்களாகவும் சொல்லப்படுது. புரட்டாசியில் வரும் துர்வாஷ்டமி விரதம், சேஷ்டா விரதம் ஆகிய இரு விரதங்களுமே விநாயக பெருமானுக்கு உரியது. இந்த நாளில் விநாயகரை வழிபட்டாலே அவரோட அருளை முழுமையாக பெற முடியுங்க. இது மட்டும் இல்லாமல் முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த மகளாய பட்சமும் புரட்டாசி மாதம் தான் வந்தது. மகளாய பட்ச நாளில் முன்னோர்களுக்கு உரிய தர்ப்பணம் கொடுத்தாலே பித்ருக்களோட ஆசையை முழுமையாக பெற முடியும். இப்படி தெய்வங்களோட அருளாசியும் பித்ருக்களோட அருளாசியுமே ஒருங்கிணைந்து புரட்டாசியில கிடைக்கிறதுனால இந்த மாதம் மிகுந்த மிகுந்த முக்கியமாக நம்ம பார்க்கப்படுது. இதை உணர்ந்து புரட்டாசியில எந்தெந்த நாட்களில் நம்ம வழிபாடு செய்தால் உரிய பலன்களையும் பெற முடியும். புரட்டாசி மாதம் வரும் அஷ்டமிக்கு சம்புகாஷ்டமி என்று பெயருங்க. அன்று தயிர் மட்டும் அருந்தி சிவபூஜை செய்தாலே சகல சௌபாக்கியங்களையுமே பெற முடியும். புரட்டாசி மாதம் பார்த்தீங்களா வளர்ப்பிறை சதுர்த்தி திதியில சித்தி விநாயக விரதம் இருந்து வழிபட்டால் எதிரிகள் தொல்லை இல்லாமல் போய்விடும். புரட்டாசி மாதம் எந்த விரதம் இருந்தாலும் சரிங்க, செல்வம், ஆயுள், ஆரோக்கியம் இது எல்லாமே மூன்றுமே குறைவில்லாமல் உங்களுக்கு கிடைக்கும். புரட்டாசி மாதம் வளர்ப்பிறை அஷ்டமி தினம் முதல் ஓராண்டுக்கு விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி அர்ச்சித்து வழிபட்டாலே உடல் வலிமை பெறும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாளை வழிபடும் போது திருவெங்கடமலையில வாசம் செய்யும் ஸ்ரீ சீனிவாச பெருமாளையும் நமஸ்காரம் செஞ்சு அவரோட திருநாமங்களையுமே உச்சரித்து வழிபட்டால் ரொம்ப நல்லது. நமோ நாராயண அப்படிங்கிற மந்திரத்தை கூட நீங்க சொல்லலாங்க. இப்படி நீங்க வழிபடுவதனால சீனிவாச பெருமாள் சகல செல்வங்களையுமே கொடுப்பாரு. புரட்டாசி பௌர்ணமி தினத்தன்னைக்கு அம்பாளுக்கு நாலு வண்ணங்கள்ல ஆடையும் ரத்தனக்கல் ஆபரணமும் அணிவித்து வழிபட வேணுங்க. அன்று பார்த்தீங்களா அம்பாளுக்கு நைவேத்தியமாக இளநீர் படைக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த பூஜையால குடும்பத்துக்கு தேவையான செல்வங்களானது வந்து கொண்டே இருக்கும். மேலுமே புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்தாலே குலதெய்வ அருளானது முழுமையாக கிடைக்கும். புரட்டாசி மாதம் சங்கடகர சதுர்த்தி தினத்தன்னைக்கு விநாயகரை நினைத்து விரதம் இருந்து கடைபிடிக்கிறதுனால சுகயோக வாழ்வுமே உங்களுக்கு கிடைக்குங்க. கடவுளுக்கு காணிக்கை மாற்றும் நேர்த்தி கடன்கள் செலுத்த இந்த புரட்டாசி மாதமே ரொம்ப ரொம்ப சிறந்த மாதமாக சொல்லப்படுது. மேலுமே இந்த புண்ணியத்தை கொடுக்கும் புரட்டாசி மாதத்துல நீங்க வீட்டு பூஜை அறையில தினமுமே பெருமாளுக்கு நீங்க தீபம் ஏற்றி வழிபட்டு வராங்க. பூஜை அறை அப்படின்னாலே அதுல மங்களகரமான விளக்குகளை ஏற்றி வைக்க வேணுங்க. தினமுமே அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க இந்த தீபத்தை ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேலுமே தினமுமே காலையில ஆறு மணிக்காவது நீங்க சுப முகூர்த்த நேரத்திலேயாவது நீங்க விளக்கேற்றி வைக்கிறது ரொம்ப புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. அது போல தாங்க கார்த்திகை மாதம்ல மாலை நேரத்திலுமே மார்கழி மாதங்கள்ல அதிகாலை நேரத்திலும் விளக்கு ஏற்றி வழிபட்டாலே பல நன்மைகள் பெருகி கொண்டே இருக்கும். மேலுமே நீங்கள் இந்த இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த வழிபாடுகள்லாம் நீங்கள் செய்யும்போது உங்களோட வாழ்க்கையில் பல்வேறான மாற்றங்கள் ஏற்படுங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு தகவல்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம Iniyaval Urchagam சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோக்கும் கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே கூட தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசி பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயண அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்டுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்குமே யூஸ் ஆகட்டும். இந்த புரட்டாசி மாதத்தில் முக்கியமாக நீங்கள் திருப்பதி ஏழுமலையான ஒரு டைம் போயிட்டு வணங்கி வாங்க, நல்ல மாற்றம் இருக்கும். All viewers, thank you.